வணக்கம். ஜி த்ரீ செய்திகளோடு இணைந்திருப்பது மதிவதனன். தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் சார்பில் வரதட்சணை ஒழிப்பு விழிப்புணர்வு மாநாடு உளுந்தூர்பேட்டையில் நடைபெற்றது. இனி விரிவான செய்திகள். கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டையில் இஸ்லாமிய சமூக மக்களுக்கு எதிராக செயல்படும் பாரதிய ஜனதா கட்சிக்கும் அகில இந்திய அண்ணா திமுக கட்சிக்கும் ஆதரவு இல்லை என தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் அமைப்பின் பொதுச் செயலாளர் அப்துல் கரீம் செய்தியாளர்கள் சந்திப்பின் போது திட்டவட்டமாக அறிவித்தார். இனி விரிவான செய்திகள். உளுந்தூர்பேட்டை எம் எஸ் தர்காவில் நடைபெற்ற வரதட்சணை ஒழிப்பு விழிப்புணர்வு மாநாட்டிற்கு ஆதரவு தெரிவித்து இஸ்லாமியர்கள் பெரும் திரளாக கலந்து கொண்டனர். முஸ்லிம் குடும்பங்களில் நடைபெறும் எந்த நிக்காவுக்கும் வரதட்சணை கொடுப்பதோ அன்பளிப்பு கொடுப்பதோ செய்யக்கூடாது என்றும், இந்த மாதிரியான சம்பிரதாயங்களை சடங்குகளை கைவிட வேண்டும் என்றும், பின்னர் பல்வேறு கோரிக்கைகள் குறித்து இம்மாநாட்டில் இஸ்லாமியர்கள் தீர்மானங்களை நிறைவேற்றினர்.
திருமணத்தின் பெயரால் நடைபெறக்கூடிய இந்த வரதட்சணை போன்ற சமூக தீமைகளுக்கு எதிராக குரல் கொடுக்க வேண்டும் என்கிற ஒரு கோரிக்கையை இந்த மாநாட்டிலே நாங்கள் வலியுறுத்தி அதை சமூக மக்கள் மத்தியில ஒரு பிரச்சாரமாக மாற்ற வேண்டும் என்கிற தீர்மானத்தை எடுத்திருக்கிறோம். அதுபோல இந்தியாவிலே முஸ்லிம்களுக்கு எதிரான ஏராளமான அடக்குமுறை சட்டங்கள் தொடர்ச்சியாக இயற்றப்பட்டு கொண்டே இருக்கிறது. இந்தியாவை ஆள்கிற மத்திய பாஜக போல் ஆர் எஸ் எஸ் சங் பரிவார கும்பல்கள் இந்தியாவில் முப்பதாயிரத்திற்கும் அதிகமான பள்ளிவாசல்களை பட்டியலிட்டு அந்த இடம்லாம் எங்களுக்கு வேணுங்கிறாங்க. அப்ப இந்தியாவில் அரசியலமைப்பு சட்டம் என்று ஒன்று இருக்கிறதா இல்லையா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணு வழிபாட்டுத்தல பாதுகாப்பு சட்டம் என்று ஒன்றை இயற்றினார்கள். அதனுடைய நோக்கம் என்ன? பாபர் மஸ்ஜிதை தவிர்த்து இனி இந்தியாவில் சுதந்திரம் பெறும் பொழுது எந்தெந்த வழிபாட்டு தலம் எப்படி இருந்ததோ அந்த நிலை அப்படியே தொடர வேண்டும். எந்த வழிபாட்டு தலத்திற்கும் யாரும் உரிமை கூறக்கூடாது. எங்க கோவில் இடிச்சு கட்டப்பட்டுச்சு, எங்க பள்ளிவாசல் இடிச்சு தான் இந்த கோவில் கட்டப்பட்டது, இப்படிலாம் யாருமே சொல்லக்கூடாது என்று இந்த சட்டத்தை இயற்றினார்கள். பாபர் மஸ்ஜித் விவகாரத்துல சுப்ரீம் கோர்ட் இறுதி தீர்ப்பு அளிக்கும் பொழுது கூட முஸ்லிம்களை நீங்க கவலைப்படாதீங்க, இதை தவிர்த்து உங்களுடைய வேறு எந்த ஆலயங்களுக்கும்
ஜி த்ரீ செய்திகளுக்காக உளுந்தூர்பேட்டை செய்தியாளர் பி டி ஐயப்பன்.
உங்கள் ஊர் நிகழ்வுகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள G three online டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.